தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி செப்டம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நம்மளுடைய வடக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது லோ ப்ரெஷர் ஏரியா ஒன்று உருவாகிருக்கு. அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒடிசா பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போது செப்டம்பர் 26, 27, 28 தேதியிலன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதற்கான அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சுழற்சி என்பது அதாவது மேற்கு வடமேற்கு நோக்கி தொடர்ந்து நகரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் 22 முதல் 24ஆம் தேதியில் வடகிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு மற்றும் கிழக்கு மத்திய வங்கக்கடல் அந்த பகுதிகளெல்லாம், அந்த மேற்கு வங்கம், வங்காளதேசம், மியான்மரு இந்த கடற்கரை ஓரங்களில் ஒரு கொந்தளிப்புடன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கடல் வந்து காணப்பட போகுது. ஏன்னா வந்து இந்த நிகழ்வு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்கம் அந்த ஒடிசா பகுதியை நோக்கி தான் கரையை கடக்க போகுது. மீனவர்கள் செப்டம்பர் 22 முதல் 24 தேதிகளில் வடகிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு மற்றும் கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் மீன்பிடிக்க சென்றிருந்தீங்கன்னா தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த சைடு, அதாவது வடக்கு வங்கக்கடல்னா அந்த பக்கம் ஒடிசா, மேற்கு வங்கம், இங்கே தான் வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்க போகுது. செப்டம்பர் 25ஆம் தேதி வாக்கில் கிழக்கு மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்காள வளைகுடாவில் இன்னொரு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புதுசாக உருவாக போகுது. மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து செப்டம்பர் 26 தேதி வாக்கில் தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா பிரதேச கடற்கரையிலிருந்து வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இது வந்து செப்டம்பர் 27ஆம் தேதி வாக்கில் தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா பிரதேச கடற்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுதுன்னு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்னது தான். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா பகுதியில் கரையை கடக்க போகுது. புவனேஸ்வர் இந்த பகுதியில் செப்டம்பர் 27ஆம் தேதி கரையை கடக்க போகுது. இதனால் தமிழ்நாட்டுக்கு மழை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலங்களில் நல்ல மழை இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு மேற்கு காற்று இங்கேருந்து தான் போகணும். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தென்மேற்கு காற்று எங்கே போகும், அந்த நிகழ்வுக்கு போகுது. அந்த மேற்கு வங்கம், அந்த வடக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகிருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மேற்கு காற்று செல்லும். அதனால் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் நல்ல மழைப்பொழிவு 25ஆம் தேதிக்கு பிறகு 26, 27, 28 தேதி இந்த மாத இறுதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள், மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் கோவை உட்பட நீலகிரி உட்பட இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கியமான ஒரு செய்தி. இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வானிலை செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி.